அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கான ப்ரொமோ நான் எதிர்பார்க்காத ப்ரொமோங்க, எதிரே பார்க்கல, சர்ப்ரைஸாக வந்து வந்தது. அது நம்ம விஜய் வந்து காலையில் ஒரு கோவில்லேருந்து நமக்கு செம இந்த வேஷ்டி சட்டையோட போஸ்ட் போட்டிருந்தார் இல்லையா, இதுதான் இதுவே போதும் இன்றைக்கி அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் அடுத்த செகண்டே ப்ரொமோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மகாநதி சீரியல் ப்ரொமோ மட்டும்தான் வந்திருக்கு, வேறு எந்த ப்ரொமோவுமே வரல. நிஜமாகவே சீரியல் செம, அவங்களே சீரியலை ஸ்பெஷலாக எடுத்து அவங்க வந்து ப்ரொமோ போட்டிருக்காங்க. நம்ம வந்து எதிர்பார்த்தோம் இல்லையா, கண்டிப்பாக இன்றைக்கி எதிர்பார்க்கல. நிஜமாகவே இன்றைக்கி வந்து ப்ரொமோ வரும், சீரியல் இல்லாத இடத்த ப்ரொமோ வந்து நிரப்பும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. கண்டிப்பாக வந்து ப்ரொமோ வந்தாலும் பயங்கர ஹாப்பிங்க. அதில் விஜய் மட்டும் வந்ததில் விஜய் செலிப்ரேஷன் பண்ணுறது எல்லாமே செம்ம ஹாப்பி இன்றைக்கி நான். ஏன்னா சண்டே ப்ரொமோ அதேமாரி நம்ம பிள்ளைய ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க நம்பர் 1 இடத்துல. இந்த ப்ரொமோ பாருங்களேன், பயங்கரமாக ட்ரெண்ட் ஆயிரும். அந்த அளவுக்கு சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்மளோட விஜய் மாமி ஒரு சீன் வந்தாங்க, ஒரே ஒரு செகண்ட் வந்தாங்க, அதில் வச்சாங்க பாருங்க ட்விஸ்ட்டு, அவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. மாமிக்கும் விஜய்க்குமான காம்பினேஷன் ஆல்ரெடி நம்ம எப்பவுமே நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த ப்ரொமோ வந்து பயங்கரங்க, செம்ம அடி தூளாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம விஜய் கலக்கிட்டார் இந்த ப்ரொமோவில். அடுத்து வீட்டுக்கு வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக அப்கமிங்கில் நான் கண்டிப்பாக நிச்சயமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கான இதெல்லாம் எந்த மாதிரி எடுத்திருக்காங்க அப்படின்னு. செம்ம சூப்பர், இன்னைக்கு ரொம்ப ஹாப்பி.